நான் சமீபத்தில் ஒரு வலைதளம், செய்தி கட்டுரைகளை வெளியிடுற ஒரு இணைய வலைதளத்தில் ஒரு செய்தி ஒன்று படித்தேன். அது படித்தது கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருந்தது. சரி, அதான் அதை பற்றி உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு இந்த வீடியோவை பதிவு பண்ணி தயார் பண்ணி பதிவு பண்ணியிருக்கேன். அது என்ன செய்தின்னு பார்க்குறீங்களா? கள்ள உறவு, அதை பற்றின செய்தி தாங்க அது. அதாங்க, நம்ம ஊரில் ஏதாவது ஒரு விஷயம், அதாவது அது ஒழுக்கக்கேடான விஷயமா இருக்கும், கேடுகட்ட செயலாக இருக்கும் இல்லைங்களா, ஒழுங்கீனமானது. இந்த மாதிரி செயலையெல்லாம் நியாயப்படுத்துறதுக்காக அதுக்கு ஏதாவது ஒரு பேர் புதுசாக கண்டுபிடிச்சி வச்சுருவாங்கல்ல, லெஃப்ட் விங்ஸ். அப்படி அதுக்கு என்ன பேர் வச்சுருக்காங்க உங்களுக்கு தான் தெரியுமே, திருமணத்தை கடந்த உறவு, திருமணத்தை தாண்டிய உறவு. கேட்டாலே சிரிப்பாக வருது இல்லைங்க மக்களே. இப்போது இதை பற்றின ஒரு புள்ளி விவரம் வெளி வெளியிட்டிருக்காங்க ஒரு திருமண ஆப்பு. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் நான் என்ன ஆப் சொல்கிறேன் அப்படின்னு. திரு டேட்டிங்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி டேட்டிங் திருமண செயலி ஆப் அது. அந்த ஆப்போட பேர் மற்ற விஷயம்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து சொல்கிறேன், கேளுங்க. அந்த செயலி நிறுவனத்தோட பேர் Ashley Madison. நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த Ashley Madison அப்படிங்கிற திருமண டேட்டிங் செயலி வந்து சமீபத்தில் ஒரு புள்ளி விவர பட்டியலை வெளியிட்டாங்க. அது என்ன புள்ளி விவரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த நாட்டில் அதிகப்படியான கள்ள உறவில் மக்கள் ஈடுபடுறாங்க, இல்லை இந்தியாவில் எந்த ஊர் மக்கள் அதிகமாக திருமணத்தை கடந்த உறவு, அந்த கள்ள உறவுல நாட்டம் வச்சுருக்காங்க, ஈடுபடுறாங்க அப்படிங்கிற ஒரு புள்ளி விவரம். அந்த புள்ளி விவரத்தை வெளியிட்டிருக்காங்க. வாங்க அது என்னன்னு நம்மளும் கொஞ்சம் பார்ப்போம். இந்த Ashley Madison வந்து நகரங்களை வந்து வரிசைப்படுத்தினாங்க. அதாவது எந்த நகரத்தில் எவ்வளோ பேர் அவங்க ஆப்பில் இணைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற கணக்கை வச்சு வரிசைப்படுத்தினப்போ அது முதல் இருபது இடத்துல வந்து ஃபஸ்ட்டு இடத்துல வந்த ஊரோட பேர் எது தெரியுமா? கேட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருக்கும். காஞ்சிபுரம். என்னங்க அதிர்ச்சி ஆகிட்டிங்களா? நானும் உங்களை மாதிரி தான் அதை படித்தப்போ அதிர்ச்சியானேன்.
டெல்லி, மும்பை இந்த மாதிரி மெட்ரோ நகரங்களையெல்லாம் உஃப்னு ஒரே ஊது ஊது தள்ளிட்டு எப்படி ஃபஸ்ட் பிளேஸில் வந்து நிற்கிது பார்த்தீங்களா? முதலிடத்தில். அதுலேயும் எந்த விஷயத்தில் பாருங்கள், அதுவும் நம்ம காஞ்சிபுரம். இதே போன வருஷம் அவங்க இதே மாதிரி ஒரு பட்டியல் வெளியிட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். அப்போ வந்து நம்ம காஞ்சிபுரம் எத்தனாவது இடத்துல தெரியுமா இருந்துச்சு? அதாவது முதல் இருபது இடத்துல வந்து பதினேழாவது இடத்துல இருந்துச்சு. இப்போ பாருங்க, ஒரே வருஷத்தில் எப்படி என்ன வேகம் பா. ஆனால் இது எப்படி நடந்துச்சு, எப்படி இந்த ஒரு வருஷத்தில் டைரெக்டாக நேரடியாக ஃபஸ்ட் பிளேஸுக்கு காஞ்சிபுரம் போச்சு அப்படிங்கிற அந்த விஷயத்த, ஏன் இப்படிங்கிற விஷயத்த வந்து அந்த Ashley Madison பார்த்திங்கன்னா வெளியிடலை. இதிலிருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்திங்கன்னா, நம்மளுக்கு என்ன தெரியுது, நம்ம கண்ணு முன்னாடி ஒரு விஷயம் தெரியுது. Ashley Madison மாதிரி இந்த மாதிரியான திருமண செயலி ஆப்பு, திருமண செயலின்னு சொல்கிறாங்க, ஆனால் ஓப்பனாக சொல்லணுன்னா கள்ள உறவு வச்சுக்கிற ஆப்பு. சரியா உங்கள் மனசை ஏன் கஷ்டப்படுத்தணும்? திருமணத்தை தாண்டிய உறவு, திருமணத்தை கடந்த உறவு வச்சுக்கிற ஆப்பு அப்படியே வச்சுக்கோங்கப்பா. இந்த மாதிரியான ஆப்புகளை பயன்படுத்துகிற நகரங்கள் பார்த்திங்கன்னா, அதாவது இரண்டாவது கட்ட மூன்றாவது கட்ட நகரங்கள் வந்து இதோட வளர்ச்சி அதிகமாக இருக்குது. இந்த ஆப்பை பயன்படுத்துகிறவங்களோட எண்ணிக்கை அதிகமாகிட்டே போகுது. இதோட வ வளர்ச்சி பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக அபரிமிதமாக போயிட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம சவுத் சைடு பார்த்தாச்சு. சவுத்தில் பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் காஞ்சிபுரம் தான் ஃபஸ்ட் பிளேஸு. இதே அப்படியே நம்ம கொஞ்சம் நார்த்தில் போய் பார்ப்போம், நார்த்தில் என்ன நிலைமை அப்படின்னு பார்ப்போம். இப்போ அப்படியே நம்ம வடக்கில் போயிட்டோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்மளுடைய கேபிட்டல் இருக்கு இல்லைங்க, தலைநகரம் டெல்லி மாநிலமும் அதை சுற்றி உள்ள பகுதிகளோட பெயர் தான் அந்த அட்டவணையில் வந்து அதிகமாக இருக்குது. அதில் மத்திய டெல்லி இரண்டாவது இடத்துல இருக்குது. அப்படியே அதுக்கு அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு டெல்லி, கிழக்கு டெல்லி, மேற்கு டெல்லி, காசியாபாத்து, நொய்டா, கௌதம் புத்தா நகர், இந்த ஊர்களும் அந்த அட்டவணையில் இருக்குது. அதே சமயம் இன்னொரு ஆச்சரியமான வியப்பான செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, மும்பை வந்து இந்த பட்டியலுக்குள்ளேயே இல்லை, இருபது நகரங்கள் பட்டியலிருந்து வெளியே தான் இருக்குது. ஜெய்ப்பூர், சண்டிகர், ராயகர் இந்த மாதிரி இரண்டாம் கட்ட நகரங்கள் தான் மும்பைக்கு முந்திட்டு முன்னிலையில் இருக்குது இந்த அட்டவணையில். சரி, நம்ம இந்தியாவில் மட்டும்தான் இப்படியா, இல்லை உலக அளவில் இது இதோட நிலைமை என்ன அப்படின்னு கொஞ்சம் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, YouGov அப்படின்னு ஒரு சர்வதேச ஆய்வு நிறுவனம் இருக்குது. அந்த நிறுவனம் கடந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரலில் வந்து ஒரு கருத்து கணிப்பு நடத்தினாங்க. அந்த கருத்து கணிப்போட முடிவுகளை வந்து இந்த Ashley Madison கிட்ட தான் அவங்க கொடுத்துருந்தாங்க. அந்த கருப்பு கணியும் Ashley Madison தான் இந்தியாவில் வெளியிட்டாங்க. அதில் என்ன புள்ளி விவரம் இருந்துச்சு, தரவு இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியாவில் ஐம்பத்தி மூணு பர்சன்ட் மக்கள் வந்து திருமணத்தை கடந்த உறவில் நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு அந்த தரவில் இருக்குது. இந்தியாவுக்கு அடுத்தபடியாக ஒரே ஒரு நாடு தாங்க இருக்குது. அதுதான் உங்களுக்கு தெரிஞ்ச நாடு தான், பிரேசில் தான் அது. உலகிலேயே இந்த ரெண்டு நாட்டு மக்கள் தான் திருமணம் கடந்த உறவில் அதிகம் நாட்டம் வச்சுருக்காங்க அப்படிங்கிற ஒரு புள்ளி விவரத்தை இந்த இரண்டு நிறுவனமும் வெளியிட்டிருக்காங்க. இது கொஞ்சம் அதிர்ச்சியாக இருக்கு இல்லையா? நம்மளோட சமூகத்தில் நாம் திருமணத்தை எவ்வளவு புனிதமாக பார்க்குறோம், அதுவும் எத்தனாயிரம் வருஷமாக. ஆனால் அதோட நிலைமை இப்போ எப்படி மாறிட்டுருக்குன்னு கொஞ்சம் கவனிக்கிறீங்களா? பார்த்தீங்களா? தெரியுதா உங்களுக்கு? இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கிற சமூகத்தில் பெரும்பாலான மக்கள்கிட்ட ஒரு மனநிலை இருக்குது. அந்த மனநிலை தான் இந்த புள்ளி விவரத்து மூலியமா Ashley Madison என்ன தான் சொல்ல வராங்க. ஒரு சமூகத்தில் ஏற்பட்ட மாற்றத்திற்கான கண்ணோட்டமாக கூட இது இருக்கலான்னு நான் நினைக்கிறேன். உணர்வியல் பின்னணி, மனோதத்துவம், நவீன வாழ்க்கை மாற்றங்கள், இதை பற்றியெல்லாம் நாம் சிந்திக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இது வந்து ஒரு உண்மை தரவு. இந்த உண்மை தரவை நான் எதற்காக பொது இடத்துல பகிர்றேன், உங்ககிட்ட எல்லாம் பகிர்ந்துக்கிறேன். நம்ம சமூகத்தில் நடந்து கொண்டிருக்கிற மாற்றங்களை நாம் அறிந்து வச்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம்தான். அந்த மாற்றத்தின் மீது, சமூக மாற்றத்தின் மீது நம்மளுக்கு ஒரு தெளிவான சிந்தனை இருக்கணும், ஒரு தெளிவான பார்வை. அதான் அதுக்காக தான் நான் பகிர்ந்துறேன் எல்லாத்துக்கிட்டேயும். நம்ம நன்னெறியை பின்பற்றி ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற ஒரு ஒழுக்கமான வாழ்க்கை முறையை தான் நம்ம வாழணும். நம்மளுடைய சந்ததிகளுக்கும் நம்ம அதை தான் கற்றுக் கொடுக்கணும். அப்போ தான் நம்ம சமூகம் நல்லாயிருக்கும், எதிர்காலம் வந்து நல்ல ஒரு எதிர்காலமாக நம்மளுக்கு அமையும். இனி இதை பற்றி வேறு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல.
நீங்கள் எழுதுங்க கமெண்ட் பெட்டியில், உங்களுக்கு மனசில் என்ன சிந்தனை தோணுது அப்படின்னு நீங்கள் எழுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லோரும் மகிழ் மனம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. அடுத்த வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திப்போம்.